வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம தமிழ் கடவுள் முருகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதத்தில் இருக்கோம். இன்றைக்கி முருகர்னாவே பேசும் பொருளாகவும் ஒரு ட்ரெண்டிங்கான ஒருத்தராகவும் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட முருகரை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் ஒரு வீடியோ தொகுப்பு ஒன்று போட்டிருக்கோம். அப்படி அந்த வீடியோ தொகுப்பில் என்னென்ன தான் சொல்லியிருக்கோம் அப்படின்றத ஒரு ஷார்ட்டான ஒரு வீடியோ தான் இந்த ஷார்ட்ஸ். முருகன் தமிழுக்கு கடவுளா இல்லை தமிழ் மொழிக்கே கடவுளா? முருகன் அப்படின்ற அந்த பெயரோட விளக்கம் தான் என்ன? முருகன் அப்படின்ற பெயரை நம்ம முருகரை வைத்து அழைத்தாலும் எல்லா தேவஸ்தானத்துலேயும் ஏன் சுப்பிரமணிய சாமி அப்படின்ற பெயரை சூட்டியிருக்காங்க? இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி இந்த மூன்று சக்திகளும் என்னென்ன விஷயத்தை தரக்கூடியது? ஏல் இசை நாடகம் இது மூன்றும் எதை உணர்த்துது? முருகனை வணங்கினா ஆறு கடவுள்களை வணங்கினதுக்கு சமம். அந்த ஆறு கடவுள்கள் யார் யார்? முருகன் உருவெடுத்ததற்கான காரணம் என்ன? யார் இந்த முருக கடவுள்? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பார்த்துருங்க.